பத்தனாய்ப் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி. அப்பர் தேவாரம் அறுசீர் விருத்தம். பத்தனாய்ப் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினாற் பத்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா. முத்தனே முதல்வாதில்லை அம்பலத்தாடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. கருத்தனாய்ப் பாட மாட்டேன் காம்பனதோழி பங்கா, ஒருத்தரால் அறிய ஒண்ணா திருவுரு உடைய சோதி திருத்தமாம் தில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே நிறுத்தம் நான் காண வேண்டேன் நேர்பட வந்தவாறே. கேட்டிலேன் கிழைபீரியேன் கேட்குமா கட்டியாகில் நாட்டினேன் நின்றன் பாதம் நடுப்பட நெஞ்சினுள்ளே மாட்டினீர் வாழை பாயோ மல்கு சிற்றம்பலத்தே கூட்டமாங்குவி மூலையாள் கூட நீயாடுமாறே. சிந்தையை திகைப்பியாதே செறிவுடை அடிமை செய்ய எந்தை நீ அருளிச் செய்யாய் யாது நான் செய்வதென்னே செந்தியார் வேள்வியோவா தில்லை சிற்றம்பலத்தே அந்தியும் பகலும் ஆட அடியேனை அலசுங்கொல்லோ. கண்டவாதிரிந்து நாளும் கருத்தினால் நின்றன் பாதம் கொண்டிருந்தாடி பாடி கூடுவன் குறிப்பினாலே. வண்டு பண்பாடுஞ்சோலை மல்கு சிற்றம்பலத்தே மல்கு சிற்றம்பலத்தே எண்டிசையோருமேத்த இறைவனீ ஆடுமாறே. பார்த்திருந்தடியனேன் நான் பரவுவன் பாடியாடி மூர்த்தியே என்பன் உன்னை மூவரில் முதல்வன் என்பன் ஏத்துவாரிடர்கள் தீர்ப்பாய் இல்லை தில்லை சிற்றம்பலத்து கூத்தாவன் கூத்து காண்பான் கூட நான் வந்தவாறே. பொய்யினை தவிர விட்டு புறமலாவடிமை செய்ய ஐயனீ அருளிச் செய்யாய் ஆதியே ஆதிமூர்த்தி வையகந்தன்னில் மிக்க மல்கு சிற்றம்பலத்தே மல்கு சிற்றம்பலத்தே பையனின் நாடல் காண்பான் பரமனா வந்தவரே.
மனத்தினார் திகைத்து நாளும் ஆண்பலார் நெறிகள் மேலே கனைப்பரால் என் செய்கேனோ கரையணி கண்டத்தானே. நினைத்தனை தினைத்தனை வேதங்குன்றாத்தில்லை சிற்றம்பலத்தே. அனைத்து நின்னிலையங்காண்பான் அடியனேன் வந்தவரே. நெஞ்சினை தூய்மை செய்து நினைக்குமா நினைப்பியாதே வஞ்சமே செய்தியாலோ வானவர் தலைவனே நீ. மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தே அஞ்சோலாள் காண நின்று அழகனி ஆடுமாறே. மண்ணுண்ட மாலவனோ மலர்மிசை மன்னினானும் விண்ணுண்ட திருவுருவம் விரும்பினார் காணமாட்டார். திண்ணுண்ட திருவே மிக்க தில்லை சிற்றம்பலத்தே. பண்ணுண்ட பாடலோடும் பரமணி யாடுமாறே.